هم وظیفه دینی است، هم وظیفه اخلاقی است، وظیفه انسانی است. همه وظیفه دارن در این راه کار کنن، تلاش کنن برای اینکه این موجود شریر رو، این موجود جنایتکار رو از این منطقه حذف کنند.
ראינו שהם בנקודה למעלה, אז זהו, אנחנו יודעים להגיד בוודאות שראינו כמות גדולה, סימני בריחה, וכל האמל"ח נשאר שם. מישהו דאג כנראה.
هم وظیفه دینی است، هم وظیفه اخلاقی است، وظیفه انسانی است. همه وظیفه دارن در این راه. هم وظیفه دینی است، هم وظیفه اخلاقی است.
வணக்கம் மக்களே. டீகோ கார்சியா இந்த தீவு தற்போது பிரபலமடைந்து கொண்டு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தன்னுடைய அதிநவீன போர் விமானங்களை அங்கே வந்து கொண்டு வந்து குமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த மோதல் தற்போது உச்சகட்ட நிலையை அடைந்து கொண்டிருக்கு. அதாவது ஈரான் தாக்குமா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா தாக்குமா அப்படின்னு ஈரான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு போர் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் தன்னுடைய விமானங்களை வந்து அமெரிக்கா வந்து டீகோ கார்சியா அப்படிங்கிற அந்த தீவுல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது இந்தியாவிற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய தீவு. அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டீகோ கார்சியா அப்படிங்கிற இந்த தீவு இருக்கு. இந்த தீவுல அமெரிக்கா தன்னுடைய பி டூ ஸ்டில்த் பாம்பர்ஸ் அப்படிங்கிற அதிநவீன விமானங்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இந்த பி டூ ஸ்டில்த் பாம்பர்ஸ் அப்படிங்கிற இந்த விமானங்கள் அமெரிக்காவில் மொத்தமே இருபது விமானங்கள் தான் இருக்கு. இந்த இருபது விமானங்கள்ல கிட்டத்தட்ட ஏழு விமானங்கள் டீகோ கார்சியால இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இது இராணுவ நடவடிக்கையில் ஒரு மிக முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. ஏனென்றால் ஈரான் நாட்டை கிட்டத்தட்ட ஒரு வருடம் அளவுக்கு சண்டை போடுவதற்கு உண்டான தேவையான ஆயுதங்களை வந்து டீகோ கார்சியால அமெரிக்கா குவிச்சிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த டீகோ கார்சியால இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது, இந்தியாவின் நட்பு நாடான ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுத்தால் இந்தியாவிற்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், இந்தியாவின் ஆளுகைக்கு உட்பட்ட டீகோ கார்சியா அப்படிங்கிற இந்த கடற்பகுதி, இந்திய ஓசிய கடல் பகுதியில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகள் எடுத்தால் அது இந்தியாவிற்கு எந்த விதமான அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்தும், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
Diego Garcia இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மீனவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த பகுதியில் போய் மீன் பிடிப்பதை வழக்கமாக கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மீன் வளம் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டீகோ கார்சியா தீவு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பகுதி. முதல்ல இது வந்து மொரிஷியஸ்ட இருந்தது. இதுக்கு முதற்கு முன்னாடியே வந்து மொரிஷியஸ்க்கு முன்னாடியே ஆப்பிரிக்கா நாடு அதற்கு உரிமை கொண்டாடினாங்க. கடைசியில் மொரிஷியஸ்க்கு அது போய் சேர்ந்தது. இப்போ அந்த தீவை வந்து அமெரிக்காவிலேருந்து விலைக்கு வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அமெரிக்கா இதை வந்து இந்த டீகோ கார்சியா அப்படிங்கிற இந்த தீவை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு பாயிண்டாக தான் பார்த்தாங்க. அதாவது ஒரு போருக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இடமாக. ஸோ இங்கேருந்து இந்த நாட்டை தாக்கலாம், இங்கேருந்து ஒரு நாட்டை தாக்கலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ அது ஒரு பேஸ் பாயிண்ட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ஆர்மி பேஸ் பாயிண்ட்டாக, ஒரு நேவல் பேஸ் பாயிண்டாக, ஒரு ஏர்ஃபோர்ஸுடைய பேஸ் பாயிண்டாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தற்போது வந்து மிக முக்கிய எதிரியாக பார்க்கப்படக்கூடிய ஈரான். ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டீகோ கார்சியால இருந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏமன். ஸோ ஏமனும் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அச்சுறுத்தல் நிறைந்த நாடாக இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. பாகிஸ்தான் ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் டீகோ கார்சியா தற்போது முக்கியத்துவம் பெறப்பட்டது. அமெரிக்க இராணுவம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் போர் வீரர்களை டீகோ கார்சியாவுக்கு அனுப்பவா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, திட்டமிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஏழு பி டூ ஸ்டீல்த் பாம்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயர்தர விமானங்கள், போர் விமானங்கள் வந்து அங்கே வந்துருச்சு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பி டூ ஸ்டீல்த் பாம்பர்ஸ்ல ஏழு தற்போது டீகோ கார்சியால தான் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த பி டூ ஸ்டீல்த் பாம்பர்ஸை பற்றி ஏன் நான் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பி டூ ஸ்டீல்த் பாம்பர்ஸில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டன் வரைக்கும் வந்து வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு விமானம் தான் இந்த பி டூ ஸ்டில்த் வாமர்ஸ். மேலும் இந்த பி டூ ஸ்டில்த் வாமர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தொடர்ச்சியாக எந்தவித இடைவேளையும் இல்லாமல் தொடர்ச்சியாக பறக்கக்கூடிய ஒரு விமானம் தான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் வந்து பறக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விமானம். ரேடார்லலாம் வந்து இது எளிதில் மாட்டாது. மேலும் இதில் வந்து அணு ஆயுதங்களையும் வந்து சுமந்து செல்வதற்கு உண்டான ஒரு வல்லமை பெற்ற ஒரு விமானம் தான் இந்த பி டூ ஸ்டெல்த் அப்படிங்கிற அந்த விமானம். ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானத்தை அடிக்கிறதுக்கு ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லலாம், ஒரு அசுரன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இடத்துல இறங்கி குண்டு போட்டாங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்க நகரம் ஃபுல்லாக காலி. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விமானம். ஸோ இதை வச்சு வந்து ஈரானை பயங்காட்டலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் அமெரிக்கா வந்து தன்னுடைய பி டூ ஸ்டெல்த் வாமர்ஸ் ஏழு விமானங்கள் அங்கே போய் நிறுத்திருக்காங்க. மேலும் சி செவன்டீன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராட்சச விமானங்கள் ஒரு மூணு விமானங்கள் வந்து அங்கே போயிருக்கு. அமெரிக்க டேங்குகள், எரிபொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஈரானுக்கு ஒரு அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தணும். அதாவது பயங்காட்டி மிரட்டுவாங்கல்ல, அதாவது ஒரு நாட்டுடைய இராணுவ வல்லமை, சக்தி வாய்ந்த இராணுவ விமானங்கள்லாம் காட்டி பக்கத்து நாட்டை வந்து அடிபணிய வைப்பது. ஸோ அதே வேலையை தான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஈரான் அடிபணியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஈரான் அடிபணியாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு பதினஞ்சு நாள் தான் கெடு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த பதினஞ்சு நாளைக்குள்ள ஈரான் என்ன செய்யணும்னா அமெரிக்கா கூட ஒரு உடன்படிக்கை செய்யணும். என்ன உடன்படிக்கைன்னா, ஈரான் செய்து கொண்டிருக்க அந்த அணு ஆயுத ஆராய்ச்சிகள் மற்றும் வந்து அந்த அணுகுண்டு ஆராய்ச்சிகள், மேலும் வந்து சிவிலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம கூடங்குளத்தில் இருக்கு இல்லையா அணு மின் நிலையம், மின்சார உற்பத்தி, ஸோ இதே எல்லாமே நீ கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்கிட்ட சொல்கிறார். இது வந்து எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது? ஈரான் சுப்ரீம் லீடர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார், ஒருபோதும் நினைக்க மாட்டார். அதாவது ஒரு நாடு மின்சாரம் தயாரிக்குது அணு உலையை வச்சு, அது வந்து நீ வந்து பண்ணக்கூடாது, அதை முழித்து மூடு அப்படின்னா அதை எப்படி அவர் ஏற்றுக்கொள்வார்? கண்டிப்பாக ஈரான் சுப்ரீம் லீடர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஸோ இதுக்குனால கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஈரான் வந்து ஒருபோதும் அடிபணியாது. ஸோ நீங்கள் கையெழுத்து போடலைன்னா உன் மீது நான் தாக்குதல் நடத்துவேன் அப்படிங்கிறதையும் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பதினைந்து நாள் தான் கெடு, பதினைஞ்சு நாளைக்குள்ளே அவங்க பண்ணலை அப்படின்னா தாக்குதல் வந்து கண்டிப்பாக வரும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் தாக்குதல் நடத்துவாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஸ் வித் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதாவது பீஸ் வித் ஸ்ட்ரென்த் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியை நான் விரும்புகிறேன், ஆனால் என்கிட்ட இருக்கக்கூடிய பலத்தின் மூலமாக நான் அமைதியை விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது என்கிட்ட இருக்கக்கூடிய இராணுவ பலம், என்னுடைய விஷயங்களெல்லாம் நான் சொல்லி அந்த நாட்டை மிரட்டி அடிபணியை வைத்து அமைதி அப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ள கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை நாடுகள் வந்து அடிபணியும்? கண்டிப்பாக எல்லா நாடுமே வந்து அடிபணிய வாய்ப்பு இல்லை. அதுவும் ஈரான் போன்ற நாடுகள்லாம் ஒரு ஒரு சுயாதீனம் மிக்க ஒரு நாடு. அந்த நாட்டுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமை புரிஞ்ச தலைவர், ஒரு சுப்ரீம் லீடர் என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் ஈரான் நாட்டு தலைவர். அவர்லாம் கண்டிப்பாக அடிபணிய மாட்டார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து அந்த அணு ஆயுதத்தில் நாங்கள் நியூக்ளியர் வெப்பன்ஸை கூட நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொன்னால் கூட, அமெரிக்கா சொன்ன அந்த சிவில், அதாவது நாட்டுக்காக தேவைப்படக்கூடிய அந்த மின்சார உற்பத்தி, அணு நிலையமாக உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மின்சார உற்பத்தியை கைவிடணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார். ஸோ இதையெல்லாம் கணக்கில் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக போர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் நம்முடைய இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நட்பு நாடு, ரஷ்யாவுக்கும் ஒரு நட்பு நாடு, சீனாவுக்குமே ஒரு நட்பு நாடு. ஆனால் ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரஷ்யாவில் வந்து ஒரு போர் போயிட்டுருக்கு, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையில. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஆதரவாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இல்லை. சமீப காலமாக ஈரானுடைய அந்த ஆதரவை வந்து ரஷ்யா வந்து குறைத்துட்டே வருது. பட் ஆனால் இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நட்பு நாடு. இந்தியாவுடைய நிறைய அந்த ஆதரவு கரம் நீட்டி நிறைய பா ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து அங்கே பண்ணிட்டு இருக்காங்க இந்திய அரசாங்கம்.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீகோ கார்சியாவில் வந்து உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடு வந்து அவனுடைய இராணுவ பலத்தை இராணுவத்தை கொண்டு வந்து குவிச்சிருக்கிறது வந்து இந்தியாவுக்குமே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய இந்தியன் ஓஷியன் ஆரிஜின்னு சொல்லுவாங்க, ரீஜன்னு சொல்லுவாங்க. அந்த ரீஜனில் அமெரிக்கா வந்து அவங்க படையை நிறுத்திருக்கிறது வந்து இந்தியாவுக்குமே ஒரு அச்சுறுத்தல் தான். ஏன்னா இந்திய எல்கை வந்து நம்ம கடற்படைக்கு ஆளுகைக்கு உட்பட்டது. நம்ம கடற்படை அங்கே வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. பட் அப்படி இருக்க சூழ்நிலை இவன் வந்து கொண்டு வந்து போட்டான்னு நாளைக்கு நமக்கே சிக்கல் தானே. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நம்ம இந்திய இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இராணுவ மீட்பு நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும். என்னென்னா மறுசீரமைப்பு நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்மி பேஸை வைக்கணும், ஒரு நேவல் பேஸ், ஒரு ஏர் பேஸ், ஏதோ ஒன்று நம்ம எதை கொண்டு வந்து அங்கே வைக்கணும். அப்படி வச்சா தான் வந்து இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இந்தியாவும் வந்து ஒரு சாதாரண, நம்ம நாடுமே ஒரு சாதாரண நாடு, வல்லரசு அப்படிங்கிற ஒரு நிலையை அடையக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அதற்குண்டான முயற்சிகளை நம்முடைய பாரத பிரதமர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய எல்லைக்கு அருகில், இந்தியாவிற்கு மிக அருகில், அதுவும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் அமெரிக்கா வந்து வைத்திருப்பது வந்து உண்மையிலேயே நமக்குமே ஒரு அச்சுறுத்தல் தான். அவங்க வந்து ஈரான் அடிக்க போகிறாங்க, ஏமன் அடிக்க போகிறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஏன் சைனாவுக்குமே சிக்கல் தான், ஸ்ரீலங்காவுக்குமே சிக்கல் தான். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. எல்லா நாடுகளும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு நிலையில் அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அமெரிக்காவை அப்படி எதிர்க்க வாய்ப்பு வந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்திய பொருளாதாரம், ஏன் உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வரும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் எல்லா நாடுகளையுமே சீண்டி பார்த்து விட்டார். அமெரிக்கா வாழணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற நாடுகளை எல்லாம் அழிக்க முடியாது. ஸோ அந்த மனநிலை வந்து ட்ரம்ப்புக்கு ஏன் இல்லை அப்படின்னு தெரியல. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல் ட்ரம்ப் வந்து செய்யக்கூடாததை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதுதான் நிதர்சனம். இது உலக வர்த்தக போரை ஏற்படுத்தினாலும் மிகப்பெரிய அளவில் உலக நாட்டில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.